Welcome to gents kitchen. இங்கே வாங்க, இங்கே இந்த பூரி இன்றைக்கி நம்ம எப்படி புதுசு புதுசுன்னு வருதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒன்றும் இல்லைங்க, என் பொண்டாட்டி ரொம்ப கோவத்தில் தான் அந்த மாவை வந்து பிசைஞ்சி இப்படி உருட்டுறா. ரெண்டே ரெண்டு உருட்டு தான், இதுக்கு மேலே வந்து நான் உருட்ட முடியாதடா அப்படின்றா. எதுக்குன்னு நான் கேட்டேன். கேட்டதுக்கு இவ்வளோதான், நீ தின்றது போதும் அப்படின்றா. இருந்தாலும் நானும் சரின்னு கம்முன்னு அந்த வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். எடுத்துட்டு சரின்ட்டு நானும் மூணாவது தடவையாக அவள் உருட்டினான். சரின்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். எதுக்குடா இவ இவ்வளோ டென்ஷனாக வந்து இதை பண்ணுறாளேன்னு பார்த்தா அப்புறம் தாங்க தெரியும், எண்ணெய் இல்லை என் வீட்டில், இருக்கிற எண்ணெயில் தான் நான் பொரிப்பேன் அப்படின்னு சொன்னேன். நான் என்ன சொன்னேன், மக்களுக்காண்டி எண்ணெய் தேவையில்லை, இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சோண்டு எண்ணெயில் உன்னால் என்ன செய்ய முடியுமோ செய்டின்னு சொன்னேன். அதுக்கு அந்த எண்ணெயிலே புசு புசுன்ட்டு நம்ம இதை எடுத்து என்னது பாருங்க, பூரியை பாருங்கள், அப்படியே அப்படி புசு புசுன்னு வருது பாருங்கள். இந்த பூரி உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் அடுத்த பூரியை பாருங்களேன், நல்லா பெருசாக புஸ்ஸுன்னு வரும் பாருங்கள்.